திருப்புத்தூர் பகுதியில் பொங்கல் பரிசு தொகுப்பு, வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு இது வரப்பிரசாதம் என புகழாரம். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பகுதிகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் திருப்புத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டு வார்டுகளிலும் ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களுடன் தலா ரூபாய் மூவாயிரம் ரொக்கத்தொகை இன்று முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதை பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு பெற்று சென்றனர். தொடர்ந்து ஒவ்வொரு நியாய விலை கடைக்கும் அந்தந்த பகுதி கவுன்சிலர்கள், திமுக கிளை செயலாளர்கள் சென்று பொதுமக்களை சந்தித்து பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் மற்றும் ரூபாய் மூன்றாயிரம் பணம் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்துள்ளனர். ஒரு நாளைக்கு ஒரு நியாய விலைக்கடையில் இருநூறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி, திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், துணை சேர்மன் கான் முகமது, வார்டு கவுன்சிலர்கள் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், சாந்தி சோமசுந்தரம், நேரு, கண்ணன், அபுதாகிர் மற்றும் வார்டு செயலாளர்கள் ஸ்டீபன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று மூன்றாவது வார்டு பகுதியில் கவுன்சிலர் அபுதாகிர் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கி துவக்கி வைத்தார். உடன் திமுக கிளை செயலாளர் அப்துல் காதர் கலந்து கொண்டார். தமிழர் பண்டிகையாம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வரும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்றும் மகிழ்ச்சியுடன் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாட நேரிடும் எனவும் தெரிவித்தனர்.
ஒரு டோக்கன் கூப்பன் சொல்லி வந்துருக்கு. அதனால எல்லாரும் பொறுமையா முத நாள் கூட்டமா இருந்தால் மறுநாள் வந்து பொறுமையா வாங்கிட்டு போங்க. சண்டை சச்சரவு எதுவும் போட்டுக்காதீங்க. எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா வாங்கிக்கோங்க. முதல்வர் வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்து தொகுப்பும் கொடுத்துருக்காங்க, பரிசு தொகுப்பு பொங்கல் பரிசும் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாரும் அதை பயன்படுத்திங்க. சண்டை போடாம வாங்கிட்டு போங்க, சரியா?
பொங்கல் பரிசு வழங்கிய முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மூவாயிரம் பொங்கல் பரிசு வழங்கிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் மன்ற கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டாவது வார்டு பொதுமக்கள் மற்றும் அனைத்து சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மகளிர் உரிமை தொகை மற்றும் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுனால எல்லாத்துக்கும் ஈஸியா இருக்கும். பொங்கலுக்கு ஒரு செலவு ஆயிரும் மக்களுக்கு. அரிசி, பருப்பு, கரும்பு, சீனி எல்லாம் கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் நல்லா மகிழ்ச்சி அடைகிறோம். மகிழ்ச்சியோட கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். மூவாயிரம் ரூபாய் கொண்ட கொடுத்ததுல முதலமைச்சர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வறுமை கோட்டில் உள்ளவர்கள் மற்றும் ஏழை மக்களுக்கு மிகவும் சிறப்பாக பொங்கல் பண்டிகை அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.